பாடகி சுசித்ரா வைரமுத்து பற்றிய சில உண்மைகளை இன்றைக்கு காணொலியில் பகிர்ந்தபோது, முன்பு நாம் வைரமுத்து பற்றிய எழுதிய ஒரு பதிவு ஞாபகத்திற்கு வந்தது. மீடு விவகாரத்தில் வெளிவந்த வைரமுத்துவின் ஒரு முகம் அத்தகையதென்றால், இன்னொரு முகமோ இன்னும் வெட்கக்கேடான தன்மையை கொண்டுள்ளது. அதனை பார்ப்போம். இயற்கை, பேராண்மை, புறம்போக்கு ஆகிய படங்களை இயக்கிய எஸ்.பி. ஜனநாதன், சித்ரா லட்சுமணனின் டூரிங் டாக்கீஸ் யூடியூப் சானலுக்கு தந்த பேட்டியில் ஒரு விஷயத்தை கூறினார். அது, இயற்கை படத்திற்கு பாட்டெழுத சொல்ல வைரமுத்துவை அணுகியபோது, எல்லா பாடல்களையும் தானே எழுதுவேன் என அடம்பிடித்திருக்கிறார். இயக்குனர் பல கவிஞர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் இருந்திருக்கிறார். அப்போது வைரமுத்து கூறியதாவது, ஒரு படத்துக்கு ஒருத்தர் தானே ஒளிப்பதிவாளர், ஒரு படத்துக்கு ஒருத்தர் தானே இசையமைப்பாளர். அப்படியிருக்க ஒரு படத்தில் கவிஞர்கள் மட்டும் வேறு வேறாக ஏன் இருக்க வேண்டும் என கேட்டிருக்கிறார். எந்த கொள்கையுமில்லா ஒரு சாதாரண கவிஞன் இப்படி பேசியிருந்தால், முட்டாள்தனமாக பேசுகிறான் என கடந்து போயிருக்கலாம். ஆனால், பொதுவுடைமை சிந்தனையை கரைத்து குடித்த வைரமுத்துவுக்கு, இன்னொரு கவிஞருக்கு தரப்படும் வாய்ப்பை பறிக்கும் விதமாக பேசும் வாய் ஜாலம், வாய் வந்த கலையாக இருந்தது, அசிங்கமான ஆச்சரியமாக இருந்தது. 4 கவிஞர்கள் ஒரு படத்திற்கு பாடல் எழுதுவது போல், 4 ஒளிப்பதிவாளர்களை ஒரு படத்திற்கு பணியாற்ற சொல்ல முடியுமா? புத்திசாலித்தனமாக பேசுகிறோம் என பழுதுபட்ட அறிவுடன் பேசி உள்ளார். எல்லா பாடல்களையும் தானே எழுத விரும்ப காரணம் ஏன் என வைரமுத்து ஒரு காரணம் சொன்னாராம். அப்போது தான் கதையோடு ஒன்றி குடும்பம் நடத்தி உயிரோட்டமாய் பாட்டு எழுத முடியுமாம். கதையே இல்லாமல் படமெடுத்து கொண்டிருக்கும் காலத்தில், அடுத்தவர் வாய்ப்பை பறித்து திங்க ஒரு அற்பத்தனமான கதை சொல்கிறார் வைரமுத்து. அதே எஸ்.பி. ஜனநாதனின் இயக்கத்தில் வந்த பேராண்மை படத்திலும் வைரமுத்துவே எல்லா பாடல்களும் எழுதினார். அந்த படத்தில் காட்டுப்புலி அடிச்சு காட்டு ராசா என துவங்கும் ஒரு பாடல் உள்ளது.
அந்த பாடலில் வைரமுத்து எழுதிய வரிகள் இவை: பொதுவுடைமை சமுதாயம் தொலைஞ்சு போகவில்லை, எங்க பறவை க்கும் விலங்குக்கும் பங்கு மறுத்ததில்ல. பாடல் வரிகளில் பொதுவுடைமை சிந்தனை, எல்லோருக்கும் பங்கை இயற்கை மறுத்ததில்லை என்றெல்லாம் எழுத தெரிந்த வைரமுத்துவுக்கு தான் பாட்டெழுதும் படத்தில் இன்னொரு கவிஞர் அவர் பங்குக்கு பாட்டெழுதுவதை பார்த்தால் எரிகிறது. இயற்கைக்கு சரியாக தெரிந்துள்ளது பங்கு வைக்க. ஆனால் இந்த மனுஷ பயலுக்கு தான் தெரியவில்லை என சொல்லலாமா? பாட்டுக்கோட்டை என சொல்லப்படும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் தான் பாகப்பிரிவினை திரைப்படத்தில் இடம் பெற்ற ஏன் பிறந்தாய் மகனே பாடலை எழுத முதலில் அழைக்கப்பட்டார். நான் எழுதுவதைவிட கவியரசு கண்ணதாசன் எழுதினால் தான் சிறப்பாக இருக்கும் என பாட்டுக்கோட்டையார் கூற கண்ணதாசனுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. கண்ணதாசனும் தான் வளர்ந்துவிட்ட காலத்தில் எல்லா பாட்டையும் நானே எழுதுவேன் என பிடிவாதம் பிடிக்கவில்லை. வாலியின் வருகையை வரவேற்றார். 80களில் வாலி எல்லா பாடல்களையும் நானே எழுதுவேன் என அடம் பிடித்திருந்தால் வைரமுத்துவுக்கு பொன் மாலை பொழுது வாய்ப்பு கிட்டியிருக்குமா? ஒருவன் ஆரம்ப காலத்தில் பிறருக்கு நிறைய கொடுங்க, எனக்கு கொஞ்சமாவாவது கொடுங்க, நானும் பிழைச்சு போறேன் என வாய்ப்பு தேடுவான். அவனே பிரபலமும் பண பலமும் கொண்டவனாய் மாறிய பிறகு பிறர் வளர்வதைக் காண சகியான். எல்லாமே தனக்கே வர வேண்டும் என நினைப்பான். வளர்ச்சி மனதை பக்குவப்படுத்த தெரியாமல் பணத்தை பக்குவப்படுத்த தெரிந்தால் சுரண்டல்தனம் தன்னால் வந்துவிடுமோ?